ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இன்று இரவு இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு தூங்கு. உன் கனவில் தோன்றி இந்த திருச்செந்தூர் முருகன் நல்ல செய்தி தருவேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்று ஒரு மூன்று முறை பதிவு செய்து நான் சொல்வதை கேளு என் செல்லமே. இனி வரும் காலம் எல்லாமே உனக்கு பொன்னான காலமாக மாறிவிடும். உனக்கு மகிழ்ச்சி பாதையை அமைத்து கொடுத்து விட்டேன். உனக்கான வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருப்பாய். அவர்கள் எல்லோரும் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள். இதை நீ நன்கு அறிந்தவன்தானே. அதை உணர்ந்து தெரிந்த போதும் அவர்களுக்காக இன்னும் உன் நொடிகளையும் நிமிடங்களையும் அனைத்தையும் செலவழித்து உன் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழக்காதே. என் செல்லமே, உன் மனம் ரணத்தால் கொதித்து போய் உள்ளது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நிச்சயமாக நமக்கு என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று நீ வேதனையில் இருக்கிறாய். என் செல்லமே, நீ பேசி என்ன பயன்? அவர்கள் எல்லோரும் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் உனக்கான நிம்மதியை இழந்து விடுவாய். அதை முதலில் ஞாபகத்தில் வைத்துக்கொள். வாழ்க்கையில் நீ நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். புரிகிறதா? வெற்றி என்பது தற்செயலாக யாருக்குமே கிடைக்காது. தன்னுடைய செயலாக கிடைப்பதுதான் முழு வெற்றி. நீரைப் போல எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் உன்னால் ஜெயிக்க முடியும். ஆனால் அந்த முதல் நிமிடம் மட்டும் நீ நிதானமாக யோசிக்க வேண்டும். அந்த முதல் நிமிடம் மட்டும் நீ நிதானமாக யோசித்து முடிவு எடுக்க வேண்டும். உனது உனது கடந்த காலம் உனக்கு பாடமாக இருக்க வேண்டுமே தவிர பாரமாக இருக்கக்கூடாது. உன் மனதை எப்போதும் ஒளியாக வைத்துக்கொள். நீ நினைக்கும் எண்ணம் உயர்வாக வேண் உயர்வாக இருக்க வேண்டும். சாதிக்கணும் என்ற எண்ணம் உன்னிடம் இருந்தால் சாதனை புரிவது எளிதான காரியமாகிவிடும். என் செல்லமே, மனதில் உள்ள காயங்களுடன் நீ சிரித்து வாழ்வது அவ்வளவு எளிது அல்ல. எவ்வளவு கொடியது என்று இந்த முருகப்பெருமானுக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் உனக்கு எந்த காரியமும் பெரிதாக தெரியவில்லை.
உன் சமாளிக்கும் திறமையும் பொறுமையும் நினைத்து நான் மிகவும் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். மகிழ்ச்சிக்கான வாழ்க்கைக்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, சூழ்நிலைகளை மாற்று, இல்லை என்றால் சூழ்நிலைக்கு ஏற்ப நீ மாற்றிக்கொள். உன் தகுதியை நீயே தீர்மானித்து வாழ்க்கையில் வெற்றி பெற்று அதை அடைய இந்த முருகப்பெருமான் உனக்கு பாதுகாவலனாக என்றும் இருப்பேன். கவலைப்படாதே. இந்த பிரபஞ்சத்தில் உன் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அழு, வருத்தப்படு, உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில், ஏன் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்கக்கூடாது. அவர்களை விட்டு அமைதியாக நகர்ந்து சென்று விடு. அவர்களை பற்றி துளியும் யோசிக்க வேண்டாம். அந்த சமயத்தில் உனக்கு கோபம் வருவது நியாயமானதுதான். ஆனால் அது வேண்டவே வேண்டாமே என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் நல்லதுக்குத்தான் சொல்வேன். ஏனென்றால் அந்த கோபம் உன்னையும் உன் சந்தோஷத்தையும் உன் நிம்மதியையும் சிரிப்பையும் தொலைத்து விடும். கோபம் பொல்லாதது. உனக்கு எந்த விதமான மனக்குழப்பமும் வேண்டாம். அனைத்தும் என்னிடம் நீ விட்டுவிட்டாய். இனி வரும் காலம் எல்லாம் உனக்கு நல்ல காலம்தான். நிச்சயமாக உன்னை உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் வெற்றியில் வாழ வைப்பேன் இந்த முருகப்பெருமான். நாளைய முதல் உனக்கான கோரிக்கைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கிவிடும். இன்று கனவில் உன் கனவில் நான் தோன்றுவேன். நிம்மதியாக தூங்கு. உன் கனவில் வந்து நான் உனக்கு நல்லதொரு செய்தியை அருள்பாலிப்பேன். நிச்சயமாக அது பலிக்கும் என் செல்லமே. உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தருவதற்காகத்தான் உன் கனவில் நான் வருகிறேன். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் வந்த சுவடு தெரியாமல் பிறகு மறைந்து போய்விடும். நான் இன்னொன்று சொல்லட்டுமா? நீ யாரிடமும் அதிகமாக பேசாதே. பேசினால் அமைதியை இழந்து விடுவாய். முருகா, நான் நிர்கதியாக நிற்கின்றேன் என்று கவலைப்படாதே. எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சோதனைகளாக இருந்தாலும் இந்த முருகப்பெருமான் பார்த்து கொள்வேன் என்று போராடி வா. உனக்கான மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்பதை மறந்து விடாதே. நீ பேசுவது யாருக்கும் கேட்கவில்லை என்று நினைக்காதே. இந்த முருகப்பெருமான் நீ பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறேன். நீ பிறரை பற்றி ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். பள்ளத்தில் விழுந்தால் உன்னை உயர்த்தி காட்டி தூக்கி விட்டுள்ளேன். உன்னுள் இனி புலம்பியது எல்லாம் போதும்.
நாளை உனக்கான நாளாகத்தான் விடியப் போகிறது. உனக்கு பொன்னான காலம்தான் அது. நீ எதையும் தேடி போக வேண்டாம் என் செல்லமே. அதுவே நிச்சயமாக உன்னை தேடி வரும். பிறகு உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடும் என் செல்லமே. கவலைப்படாதே. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்படுவதற்கு? உன்னை ஏமாற்றியவர்களே நம்பிக்கையோடு செயல்படும் பட்சத்தில் நீ அவர்களை விட அதிக நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று மட்டும் வருத்தாதே. ஏனென்றால் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். கவலைப்படாதே. நீ மகிழ்ச்சியாக செல்லும் காலம் இதோ நாளைய பொழுதிலிருந்து வந்துவிட்டது. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான ரகசியத்தை நான் உன் கனவில் தோன்றி உனக்கு நான் அந்த ரகசிய சொல்லிவிடுவேன். ரகசியத்தை. நீ வெற்றியின் உச்சத்தை விரைவில் அடைவாய். நல்லது நடக்கும் உன் வாழ்க்கையில். இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான். எப்படி மழை வருவதற்கு முன் இடியும் மின்னலும் இருக்குமோ அதுபோலத்தான் உன் வாழ்க்கை. வசந்த காலம் வருவதற்கு முன் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். பிறகு அந்த வசந்த காலம் நல்ல காலமாக மாறி கஷ்டங்கள் எல்லாம் போக்கி இந்த முருகப்பெருமான் நல்லதொரு அருள்வாக்கினை தந்து நிச்சயமாக வாழ்க்கையில் நீ உயர்ந்த இடத்தை அடைவாய் என் செல்லமே. இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஆகவே என் பிள்ளைகள் வாழும் வாழ்க்கை எப்படி பிரகாசமாக ஜொலிக்கும் என்று பார். மகிழ்ச்சியாக இரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.